ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவனம் ஒன்று சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த யாழ் ராட்சிய கதைகள் போய் கொண்டிருக்கிற இந்த யாழ் ராட்சிய கதையில் அதாவது வந்து இந்த சங்கிலியன் பராய சேரனுடன் சோழ தேசத்தை நோக்கி போகின்ற பொழுது இப்படி வருகிறான். அப்போ இதற்கு இந்த பரநிருபசிங்கன் தனது படையிடம் போய் தனது இந்த தந்தையையும் தனது சகோதர சங்கிலியனையும் இந்த காப்பாற்றி வருகிறார். இந்த கதை சொல்லியிருந்தேன். இது வந்து கிட்டத்தட்ட இந்த போர்த்துகேயர் வருவதற்கு சிறிது காலத்துக்கு முதலே நடந்தது. நான் கொஞ்சம் முன்னுக்கு இந்த கதையை சொல்லிவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ள. இந்த எபிசோடை தூக்கி இங்கே போட்டு விட்டா சரி, ரைட். அவ்வளோ நடந்த விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நான் ஏற்கனவே போன வெளியத்தினூடாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த போர்த்துகே கப்பலிலே அங்கிருந்து புறப்பட தொடங்கி விட்டார்கள். புறப்பட தொடங்கிய போர்த்துகேயர் இலங்கை இந்தியாவை நோக்கி தங்களது கப்பலை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் முதலாவதாக அதாவது இந்த சீத்தலோக பாண்டியனுடைய மகனான சிங்கவாவை முதலில் அரியணை ஏற்றுகிறார்கள். அரியணை ஏற்றுகின்ற பொழுது அவனை சங்கிலி நஞ்சூட்டி கொன்று விடுகிறான். அவர் அந்த சிங்கவாக என்பவன் சிறிது காலம்தான் மன்னனாக இருந்தார். இவ்வாறு இருக்கும் பொழுதுதான் இந்த மங்காத்தம்மாள் தன்னுடைய மகன் சங்கிலி அவன் மன்னனாக வேண்டும் என்று சொல்லி எந்த நேரமும் மகனுக்கு சில சில ஊட்டல், சில சில விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருப்பாள். மகனை நீ மன்னனாக வேண்டும் என்று சொல்லி. அப்போ இவர்கள் இருக்கும் இடத்தில் நீ மன்னனாக முடியாத, ஒரு படைக்குரிய ஒரு சேனாபதியாக ஆக முடியாது. சிறிது காலம் நன்றாக இருந்த சங்கிலி, அதாவது இந்த கரகராஜான்னு சொன்ன ஒரு நண்பன் ஒருவன் இருக்கின்ற பொழுது அவனுக்கு அந்த நேரத்தில் அவ்வாறான எண்ணங்கள் பெரிதாக ஏற்படவில்லை. அவ்வப்பொழுது இந்த மங்காத்தம்மாள் பண்டாரத்தினுடைய கதைகளை கேட்டு கேட்டு என்ன நடக்கு என்றால், இவன் ஒரு பக்கம் சிறிது நல்லவனாகவும் கூடுதலாக இந்த தாயேன் இப்படி சொல்லுகிறார் அதை கேட்டு கேட்டு சரி தனக்கு ஒரு காலத்தில் மன்னனாக வேண்டும் என்ற ஆசையிலே இவனும் தூண்டப்படுகிறார். யார்? இந்த மங்காத்தம்மாள் பண்டாரத்தினுடைய பேச்சை கேட்டு. அப்போ முதலாவதாக இந்த சீத்திரவ பாண்டியனுடைய மகனான இந்த சிங்கவாவை உணவில் நஞ்சு வச்சு கொன்று விடுகிறான் இந்த சங்கிலி. அப்பொழுது இதை கண்டுபிடிப்பதற்காக எதுவும் அறியப்படவில்லை. ஆகவே இவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் பரணிருவ சிங்கன் என்ன செய்கிறான் என்றால், இந்த கண்டியிலே இருக்கின்ற ஒரு அரசகுமாரிக்கு இந்த சூளை நோய் வருகிறது. அதாவது இந்த வெப்பு நோய் வருகின்ற பொழுது இந்த கண்டிய தேசத்தை நோக்கி பரநிருவ சிங்கனை வந்து அவர்கள் கூப்பிடுறார்கள். ஏனென்றால் அவன் ஒரு சித்த மருத்துவத்திலே அந்த சித்த மருத்துவம் தொடர்பான விடயங்கள் நன்கு அறிந்து வைத்திருப்பதன் காரணமாக கண்டியினுடைய அரசரும் சரி தன்னுடைய இந்த அரசர்சார் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த மகளை அரசர்சார் ஒரு வைத்தியரே பார்ப்ப நல்லவன் சொல்லி இந்த கண்டிய தேசத்து அரசன் இந்த பரநிருவ சிங்கத்தை கூப்பிடுகிறான். இப்போ பரநிருவ சிங்கனும் அந்த அரசனுடைய வேண்டுகோளை ஏற்று கண்டிய தேசத்தை நோக்கி புறப்படுகின்றான். அப்பொழுது இந்த கண்டிய தேசத்துக்கு போடவுடன் பார்க்கிறான். சரி, ஒரு சிறிய இடைஞ்சல் ஒன்று எனக்கு இருந்தது. யாரு? இந்த பரநிருவ சிங்கன். இவனும் போய்விட்டான். சரி, அடுத்த லக்கு யாருன்னு பார்த்தால் இந்த பண்டாரம் என்பார். அதாவது இந்த ராஜலட்சுமி அம்பாள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மூத்த அரசியினுடைய இரண்டாவது மகனை. சரி, ஏற்கனவே இங்கே இந்த மங்காத்தம்மாள் பண்டாரம் இவருக்கு எந்த நேரம் நீ அரசனாக வேணும் என்று சொன்னபடியால் இப்போ இப்பொழுது வந்து சிந்திக்கின்ற ஆற்றல் இருக்கின்றது. இப்பொழுது மக்களுக்கு படித்து சிந்திக்கின்ற ஆற்றல் இருக்கின்றது. சரி, இப்போ இவன் இருந்தாலும் சரி ஒரு படை வீரனாக என்றாலும் போகலாம். சரி, இப்போ இவன் போகின்ற சமயத்துக்கு கிட்டே இருக்கத்தக்கிய அவனை அரசனாக்கி விடுகிறார். யாரை? இந்த பண்டாரத்தை அரசனாக்கி விடுகிறார்கள். ஆகா, இப்படியே போய் கொண்டிருக்கிறது, நானும் அரசராக என்று சொல்லி இது ஒரு பக்கத்தால் இவளுடைய இந்த கதையாலே அவனும் சிந்தித்து கொண்டிருக்கிறான்.
அப்போ இவனுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி, சரி ஒரு பின்னேரம் போலே இந்த அரண்மனையில் இருக்கின்ற இந்த பூக்கண்டுகள் அதுகள் இதுகள்னு சொல்லி பார்ப்பதற்குன்னு சொல்லி இவன் வருவான். சரி, அப்போ பின்னேரங்கள் வந்து இந்த அரண்மனையை பாதுகாத்து கொண்டிருப்பவர்கள் தங்களது காலை விடயங்கள் முடிந்தவுடன் அவர்கள் புறப்பட்டு விடுவார்கள். பிறகு இரவு கண்டு ஒரு சிறிய நேரம் கழித்தான் வருவார்கள். சமயத்தை பார்த்து கொள்கிறான் சங்கிலியன், போட்டு தள்ளி விடுகிறான் இந்த பண்டாரத்தை. யாரு? இந்த ராஜலட்சுமி அம்பாளுடைய இரண்டாவது மகனை. இது ஒரு மட்டுக்கு இந்த அரண்மனையிலே தெரிய வருகின்றது. தெரிய வந்தாலும் இந்த சங்கிலியனுடைய நடவடிக்கைகள் நாளுக்கு நாள் ஏற்கனவே சிறு வயதிலும் கொஞ்சம் அவன் குழப்படி என்பதாலும் அப்போ அடுத்த நாள் காலை என்ன செய்கின்றான், மணிமுடி அங்கே இருக்குது, ஒரு தரையும் கேட்கவில்லை. தானே அந்த மணிமுடியை எடுத்து தன் தலையில் அணிந்து கொள்கிறார். யார்? சங்கிலியன் ஒன்று, சங்கிலியன் இரண்டு வேறை, சங்கிலியன் ஒன்று என்பது வேறை. சங்கிலியன் ஒன்று என்பது இந்த மங்களத்தால் பண்டாரம் என்பாளுடைய, அதாவது இந்த பர்ராயசருடைய மூன்றாவது மனை வழி வந்தவள். அதாவது இந்த நாங்கள் சொல்வார் அந்த பூ கொண்டு வர சனம்னு சொல்லி அந்த வழியால் வந்தவள் இந்த சங்கிலியன் ஒன்று என்பாள். அப்போ இவன் என்ன செய்கிறான்டா, சரி இந்த மணிமுடி கிடக்கு யார்கிட்ட கேட்கறது? அப்போ அந்த இடையில தகப்பனை பிடிச்சி அடைச்சி வைக்கிறான். அடைச்சி வச்சோன்னா ரைட், நீ ஜெயிலில் வரு, இப்போ முடியறக்கு முடிய போட்டாச்சு. அடுத்த நாள் முடிய காலம் வந்தவர்கள் அதிர்ச்சி பார்க்குறான், யாராப்பா முடிய போட்டுக்கொண்டு தானே தண்டவாட்டில் இருக்கணும். கிட்ட ஊத்து பார்த்தால் சங்கிலியன். வீட்டு ஒரு சுற்றி பீரியோராக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவண்ணன். நடந்தது என்ன? போத்துக்கே திரை இறங்கிறார்களா? திரை இறங்கியவர்கள் என்ன செய்தார்கள்? இனி வரும் அடுத்த கதையில் அரசகேசரி என்பான் ஜேர், இவருடைய குழந்தைகள், இனி இவ்வாறு இந்த கதை போக போகின்றது. யாழ்ப்பாண மக்கள் இந்த போத்துக்கேர் வந்த பொழுது என்ன செய்தார்கள், அவர்கள் செய்த என்ன? நான் இப்போ இந்த யாழ் ராட்சிய கதையில் வந்து சில முக்கியமான பகுதிகளை மட்டும் சொல்லி கொண்டு வருகின்றேன். இப்போ சில வேளையில் பார்ப்போம், எனக்கு நேரம் இருந்தால் இந்த வணிகம் சார்பாக என்ன செய்தார்கள், அதாவது எங்களுடைய தமிழர்கள், மற்றும் இந்த கோயில் தொண்டுகளுக்கு கோயில்கள் ஆற்றிய தொண்டுகள் என்ன, மற்றும் இந்த கரையோர மக்களுக்கு சங்கிலியன் செய்த சில தொண்டுகள் என்ன என்பதையும் அடுத்த காணொளியில், சங்கிலியன் நல்லவனா கெட்டவனா என்பதெல்லாம் இனி வருகின்ற காணொளியில்.